தாளத்தின் உள்ளே தாங்கிய ஜோதியை காலதுவாக கலந்து கொள் என்று மாலதுவாக வழிபாடு செய்து பாலது போல பறந்தது விண்ணிலே அப்படின்னு ஒரு யதார்த்தமான பாடலை இங்கே நமக்கு முக்கியமான ஒன்றை சுட்டி காட்டுவதாக உணர்கின்றேன். மாசற்ற அருத அகதெய்வம் செய் தவம் செய்ய வேண்டும். அவ்வாறு செய்யும்போது கரு சுழிமுனையில் நமது மூலாதார சக்தியை நிறுத்தி தியானம் பண்ணும்போது தூய்மையான அந்த லயிக்கின்ற நிலையானது நம்மில் விண்ணில் பறப்பது போல ஒரு நிலையை அடைய முடியும். அப்போ மூலாதாரத்திலிருந்து அதை மேலே எழுப்பும்போது மூச்சுக்காற்றோடு கலந்து ஆழ்ந்து அகதவம் செய்ய வேண்டும். அப்போது மாசு மறுவற்ற நிலையில் பால் போல தூய்மையான நிலையில் சுழுமுனையில் லயிக்க வேண்டும். அவ்வாறு லயிக்கும் போது நாம் விண்ணில் பறப்பது போன்ற உணர்வை அடைய முடியும் என்று நமக்கு ஒரு புதிய யுக்தியை இங்கே நமக்கு கூறுகின்றார் திருமூலநாயனார். மிக்க நன்றி. வாருங்கள் கௌரியம்மா, வணக்கம்.
ரத்னகுமார் ஐயா இருக்காங்க. வாங்க ஐயா, ரத்னகுமார் ஐயா, வணக்கம் ஐயா.
நன்றிங்கம்மா. திருச்சிற்றம்பலம். திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருமூலரின் திருமந்திரத்தில் நான்காம் தந்திரத்தில் பதிமூன்றாவது அத்தியாயம் நவாக்கரி சக்கரம் பாடல் ஆயிரத்தி முன்னூற்றி தொண்ணூத்தி ஐந்து பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். பாடல் ஒலிக்கின்றது. தாளதின் உள்ளே தயங்கிய ஜோதியை காலது ஆக கலந்து கௌம் ஜௌம் என்று. இது இப்ப பாடல் ஒலிக்கும் போது வேறு ஒலித்தது. காலதாக கலந்து கௌம் ஜௌம் என்று மாலது ஆக வழிபாடு செய்து நீ பாலது போல பரந்தெழு விண்ணிலே. இதன் விளக்கமாக சரவணன் ஐயா தரப்பிலிருந்து சாதகருக்குள் வீற்றிருக்கின்ற இறைவியின் திருவடிகளுக்கு உள்ளே உள்ளேயே பிரகாசமாக இல்லாமல் மங்கியிருக்கும் ஜோதியை மூச்சுக்காற்றோடு கலந்து கௌம் மற்றும் ஜம் என்ற பீஜ மந்திரங்களை அதோடு சேர்த்து ஜெபித்து கொண்டு காக்கின்ற தெய்வமாக அந்த ஜோதியை எண்ணி தியானம் செய்தால் பசுவின் உடல் முழுவதும் உள்ள ரத்தமே பாலாக மாறுவது போல சாதகர்களின் உடல் முழுவதும் பரந்திருக்கும் ஜோதியானது சாதகரின் உடலுக்குள்ளிருந்து மேலெழுந்து வந்து ஆகாயத்திலும் பறந்து விரிந்து கொண்டே இருக்கும்.
இது சரவணன் ஐயா கழுத்துல கொடுத்திருக்கிற விளக்கம். கௌரியம்மா வாருங்கள்மா. நன்றி.
நன்றிங்க ஐயா. அருமையான விளக்கங்கள் கேட்டாச்சு. நன்றிங்க ஐயா. அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஓம் நந்தியம்பெருமான் திருவடி போற்றி. ஓம் திருமூலர் திருவடி போற்றி. ஓம் நம சிவாய. மந்திரம் ஆயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி ஐந்து. தாளதின் உள்ளே தாங்கிய ஜோதியை காலதுவாக கலந்து கொள் என்று மாலதுவாக வழிபாடு செய்து நீ பாலது போல பரந்தெழு விண்ணிலே. இதுக்கான commentary. In order for the Kundalini to be successfully a partic- successfully, a particular yogic breathing called Vasi Yoga is required along with intense devotion to Shakti. தாளதின் உள்ளே தாங்கிய ஜோதியை. இந்த நாதன் தாழ் வாழ்க அந்த மாதிரி பார்த்தா திருவடியா பார்க்கலாம். அந்த தாள்ங்கிறத திருவடியா பார்க்கலாம். திருவடியின் உள்ளே தாங்கிய ஜோதியை. இப்ப இந்த மந்திரம் வந்து கவும் மந்திர ம், ஆ, மந்திரத்தை பத்தி தான் பார்த்துட்டு வரோம். அந்த சக்தியோட திருவடியில அந்த மாதிரியும் பார்க்கலாம். தாங்கிய ஜோதியைன்னு பார்க்கலாம். தாள்ன்ற இன்னொரு அர்த்தம் வந்து அடித்தளம்ன்றதும் இருக்கு. அஹ் அஹ் தண்டு பகுதி, நம்மளோட அடிப்பகுதி, அந்த மாதிரி அந்த அடித்தளமா மூலாதாரத்தையும் சொல்லலாம். அந்த பூவோட அடிப்பகுதியும் அந்த மாதிரி சொல்லுவாங்க. அதனால தாளுங்கிறத வந்து நம்ம அடிப்பகுதியா பார்த்தோம்னா மூலாதாரத்துல தாங்கி இருக்கிற ஜோதியாகவும் குண்டலினி சக்தியாகவும் பார்க்கலாம். இல்ல சிவமாவும் பார்க்கலாம். ரெண்டு பேரும் கலந்த ஒரு இதுதான். ஏன்னா ஆம், இங்க தாள் திருவடியின் உள்ள தாங்கிய ஜோதியைன்றது அஹ், பல பல பார்வை எனக்கு ப வர்- தோணுது. அதனால எல்லாத்தையும் சொல்றேன். அஹ், சிவமாவும் பார்க்கலாம். அந்த திருவடின்னா அந்த கான்சியஸ்னஸ் தான், அவங்களோட விழிப்புணர்வு. அதுல வந்து அந்த சிவமா இருக்கிறதுல அந்த தாங்கிய ஜோதியைனா சக்தியையும் பார்க்கலாம். நான் நம்ம இங்க கவும் சக்தியை பார்த்துட்டு இருக்கிறதுனால இதை மூலாதார சக்தியாகவும் அதுல இருக்கிறதையும் ஆஹ், நான் இப்ப இப்ப எடுத்துக்கிறேன். ம- முதல் வரியில அதுல இருக்க தாங்கிய ஜோதியை காலதுவாக கலந்து கொள் என்று. காலதுவாகனா மூச்சு கா கால்னா மூ- காற்று. அது நம்ம வந்து இந்த மந்திரம் சொல்றதுனால நான் எந்த மந்திரமுமே பொதுவா சொல்லும்போது என்ன ஆகும், அந்த மூச்சு பேலன்ஸ் ஆகும். நம்ம நரம்பு மண்டலத்துலயும் அது வந்து அஹ், அஹ், அஹ் இயங்கும். அந்த மூச்சு கா அந்த மந்திரம் வந்து நம்ம எல்லாத்தையுமே சரி பண்ணும். அந்த ந- நம்மளோட அந்த ஃப்ளோ எப்படி இருக்கணும், அந்த மூச்சு காற்றோட ஃப்ளோ எப்படி இருக்கணும், அஹ் அது எந்த அளவுக்கு சீரா இருக்கணும் அப்படிங்கிறது என்- அனைத்து மந்திரங்களுமே சொல்லும். ஆனா நம்ம இந்த கவு மந்திரத்தை பத்தி பார்த்துட்டு வரோம். இதோட இந்த கவு மந்திரத்தினால என்ன கிடைக்கும் அப்படின்னு பாக்குறப்ப நம்ம இந்த பாடல்ல ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று அதில் பார்த்துருக்கோம் இல்லையா? பண்டைய வாயு பகையை அறுத்திட. மெயினாக நமக்கு வந்து நம்மளோட கர்ம வினைகளை அழித்திட தான் அறுத்திட தான் இந்த கவு மந்திரத்தை நம்ம வந்து ஜெபிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி பார்த்துருக்கோம். தத்துவ நாயகி ஆனவள் பண்டைய வாயு பகையை அறுத்திட இன்றின் மனதில் இணைந்திரு இனிதிருந்தாளேன்னு சொல்லிட்டு அந்த நம்ம க கர்ம வினைகளெல்லாம் அழிக்கிறதுக்கான மந்திரமாக அந்த கவு மந்திரத்தை சொல்லும்போது அது மூச்சு காற்றோட நம்ம உடம்புக்குள்ளே பரவி அந்த ஃப்ரீக்குவென்சிக்கு நம்மளை நம்மளை கொண்டு போய் நிற்கும். அந்த கர்ம வினைகள்லாம் களையிற அளவுக்கு நம்மளை கொண்டு போய் நிற்கும், நிறுத்தும். அப்போ வந்து எதுவுமே வந்து பகையாக வந்து இது நமக்கு தடையாக இருக்கக்கூடாது இல்லையா? அதனால அடுத்ததாக வந்து மாலதுவாக வழிபாடு செய்து நீ அந்த விருப்பத்தோடு, மாலதுனா விருப்பம், ஆசையோடு, அன்போடு, பக்தியோடு மாலதுவாக வழிபாடு செய்து நீ அந்த மன மனதுலையும் எந்த ஒரு பகையும் இல்லாமல் அன்பை கொண்டு நிரப்பி வச்சிட்டோன்னா பாலது போல பரந்தெழு விண்ணிலே. பாலது ஐயா சொன்ன மாதிரி தான் மாசற்ற அந்த வார்த்தையை சொன்னாங்களே, அதே மாதிரி தான் நானும் பார்க்குறேன். தூய்மை, பியூர் கான்ஷியஸ்னஸாக அந்த அந்த அர்த்தத்தில் பார்க்குறேன். குண்டலினி சக்தியில் எந்த ஒரு இதுவும் இல்லாமல் அந்த கர்ம வினைகள்லாம் நீங்க பெற்றிருக்கிறதுனால அது ஒரு தூய்மையான எனர்ஜியாக நாம் அது மெ குண்டலினி சக்தியாக பார்க்குறோன்னா அது தூய்மையாக இருக்கும்போது எந்த ஒரு தடையும் இருக்காது. மனம்தான் தடையாக இருக்கும். அந்த மனம்ங்கிறது தடையாக இல்லைன்னா, ஏன்னா அந்த இடத்துல அன்புன்றதை வச்சு நிரப்பி வச்சிட்டோம். அதுக்கு முன்னாடி இருக்கிற வரியில கர்ம வினைகளை போக்குறதுக்காக கவு மந்திரத்தில் நம்ம உடம்ப சரி பண்ணி வச்சிருக்கிறோம். அந்த கான் தாளத்தினுள்ளே தாங்கிய ஜோதியைன்னா நம்ம அந்த விழிப்புணர்வோடு அப்படியே எடுத்துக்கலாம். இந்த மந்திரத்தை சொல்லும்போது அந்த அன்பும் கலந்து இந்த மந்திரத்தை சொல்லும்போது நம்மளுக்கு நமக்குள்ளே இருக்க குண்டலினி சக்தி பரந்தெழு விண்ணில் பரந்தெழு விண்ணிலே, அதாவது பாலது போல எந்த தடையும் இல்லாமல் தூய ஜோதியாக சுத்த ஜோதியாக மேலே எழும்போது மேலே எழும்போது நமக்கு என்னென்னா பியோ சுத்த விழி விழிப்புணர்வு எது, நம்மளோட சிவஞானம் தான். சிவஞானம் வந்து நம்ம நம்மளும் அதை அடைவோம் அப்படிங்கிற மாதிரி தான் நான் பார்க்குறேன். இதில் வந்து இது இந்த மாதிரியும் பார்க்கலாம். ஆணவம், கன்மம், மாயை இந்த மூணும் தான் தடையாக இருக்கும். நம்ம நம்ம வந்து சிவஞானத்தை அடையிறதுக்கு வந்து தடையாக இருக்குது இந்த மூணும் தான். அந்த கன்மம்ங்கிறது இந்த கர்ம வினைகள் தான். அந்த கர்ம வினைகளை அந்த கவும் சக்தி வந்து அந்த மந்திரம் வந்து அறுத்துடுவாங்க. அடுத்து வந்து அன்பை கொண்டு நீங்கள் வச்சிட்டிங்கன்னா அந்த மனமும் அமைதியாயிடும். எந்த பகையும் இல்லாமல் மனமும் அமைதியாயிடும். அதில் மாயைன்றது மனம்தான் மாயை காமிக்கிறதே. நம்ம மாயையில் வாழ்கிறதே இந்த மனதுனால தான். அதில் வெறும் அன்பால் நிறைச்சி நிறைச்சி வச்சிடுறோம். ஆ அதனால என்ன, ஒருத்தவங்க நம்ம சரணடையும் போது அந்த ஈகோவும் இருக்காது, ஆணவமும் இருக்காது. அந்த விழிப்புணர்வோடு நம்ம இதை செய்யும்போது ஆணவம், கன்மம், மாயை இந்த மூணுமே அறுக்கப்பட்டு நம்ம சிவஞானத்தை போய் நம்ம அடைவோம் இந்த கவும் சக்தி தேவியால். அதை நம்ம சண்டி தேவியாக பார்த்துருக்குறோம், ராஜ மாதங்கியா பார்த்துருக்குறோம், கௌரி தேவியா பார்த்துருக்குறோம். நம்ம ஷ- பராசக்தியோட அம்சம்தான் நம்ம கர்ம கர்ம வினைகளை வந்து அறுக்கிறதுக்காக அந்த ரூபம் எடுத்து அந்த ஆயுதங்களை எடுத்து நமக்காக அஹ், உருவான தெய்வம் தான் இவங்க கவும் சக்தி. அதனால அவங்கள வழிபடும் போது அந்த அன்பு நிறைந்த உள்ளத்தோடு வழி வழிபடும் போது உங்க ஆணவம் அகன்று அஹ், மனம் தூய்மையாகி அஹ், சுத்த ஜோதியாக மேலே எழும்போது சிவஞானத்தையும் நம்ம அடையலாம் அப்படிங்கிற மாதிரி நான் புரிஞ்சுக்கிறேன். அஹ், அனைவருக்கும் நன்றி. வாங்கம்மா கிருத்திகாம்மா, வணக்கம் அம்மா.
நன்றி. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆஹ் அழகேசனையாவும் சரி, எல்லாருமே ரொம்ப அற்புதமான விஷயங்களை வந்து உள்ள கொண்டு வந்து சேர்க்கிறோம். அப்படி பார்க்கும்போது யாருக்கு என்ன வேணுமோ அதை எடுத்துக்கிற மாதிரி. ரொம்ப நன்றி. அதுவும் ரத்னாயா, கௌரியம்மா, லயனையா எல்லாருமே ஆஹ் அவங்கவங்க பார்வையில சொல்லக்கூடிய விஷயங்கள் அற்புதமா இருக்கு. நன்றி அம்மா. இன்றைய மந்திரம் மீண்டும் வாசிச்சாச்சு. ஆனாலும் என்னுடைய தெளிவுக்காக நான் ஒரு முறை வாசிக்கிறேன். தாளதினுள்ளே தாங்கிய ஜோதியை காலதுவாக கலந்து கொள் என்று மாலதுவாக வழிபாடு செய்து நீ பாலது போல பரந்தெழு விண்ணிலே அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து நம்ம
அம்மா அம்மா ஒரு நிமிடம்மா.
ம் சொல்லுங்க ஐயா.
அம்மா, இப்ப அஹ் இந்த பாடல் இப்ப கௌரியம்மா வாசிக்கும் போதும் கவனிச்சேன், இப்ப நீங்க வாசிக்கும் போதும் கவனிச்சேன். அஹ் இப்ப நான் படிக்கிற அந்த சரவணன் ஐயா தளம் அஹ், மூணு தளத்திலையும் தாளதின் உள்ளே தயங்கிய ஜோதின்னு போட்டிருக்கு. இப்ப நீங்க ரெண்டு பேருமே தாங்கிய ஜோதி அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அம்மாவும் அதுக்கு ஒரு கௌரி அம்மாவும் அதுக்கு விளக்கம் சொன்னாங்க. இதுல இப்ப வந்து தயங்கிய ஜோதின்னு போட்டிருக்கு. ஆஹ் அது ஒரு சொல்லணும்னு தோணுச்சு. அதுக்கு எதுவும் அது எப்படி எடுத்துக்கிறதுங்கிறதுக்காக உங்க பார்வையில சொல்றேன். நன்றி. தயங்கிய ஜோதியை அப்படின்னு.
நன்றி நன்றி நன்றி. ஓ, ஓகே. அது பாடபேதம் ஏதாவது இருக்குங்க. ஆயிரத்தி முன் தாளதினுள்ளே தாங்கிய ஜோதியைன்னா நான் பார்க்கிற எல்லா பிரதியிலையுமே இருக்குங்க. ஆம், தயங்கிய ஜோதி. ஆம், இது ஒரு நம்ம இவங்க போட்ட அதென்ன அருணை வடிவேல் முதலியாரோடதுலயும் தா
சரி. அதுலயும் அது அதுலயும் தயங்கிய ஜோதி தான் போட்டு.
ஆமா, ரெண்டு பிரதியில தயங்கிய ஜோதியேன்னு இருக்கு. அதுலயும் சரி, இன்னொரு பிரதி இருக்கு. ஹம், அவங்க அது யாரு பப்ளிஷிங் தெரியல, அவங்களோடதையும் தயங்கிய ஜோதியேன்னு இருக்கு. ஹம், என்னுடைய அந்த ம- ரொம்ப பழமையான ஒரு இது ஒண்ணு இருக்கு, பிரதி ஒண்ணு இருக்கு. அதுல வந்து தாங்கிய ஜோதியை அப்படின்னு தான் இருக்கு. ரெண்டும் ஒண்ணுதாங்க. தயங்கிய அப்படின்னா அங்கே இருந்து ஒளிர் விடுகின்ற அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். ஏன்னா தயங்குதெல்லாம் வராம இருக்கிறதுன்னு இல்லை, அங்கேயே எரிந்து கொண்டு இருக்கிறது அப்படின்னு நம்ம வந்து அஹ் புரிஞ்சுக்கலாம். நான் தயங்குதல்னா அங்கதானே ஒரு இடத்துல நிற்கிறது. ஆஹ் தாங்கிய அப்படின்னாலும் அந்த இடத்துல நிற்கக்கூடிய அப்படின்னு இது வந்து ஜோதிய சொல்றதாவும், தயங்கிய ஜோதியை அப்படின்னா ஜோதியை குறிப்பேற்றி சொல்ற மாதிரி பாத்துக்கலாம்.
நம்ம
ஆஹ் இங்க வந்து தாங்கிய ஜோதியை அப்படிங்கும்போது ஆஹ் அந்த தாழ தாழ் என்கின்ற அந்த ஆஹ் விஷயத்துல எஃபர்ட் கொடுக்குற மாதிரி, அதாவது இன்சிஸ்ட் பண்ற மாதிரியும் நம்ம எடுத்துக்கலாம். மன்னிக்கணும், நீங்க ஏதோ சொன்னீங்க இடையில.
ச- இல்ல, இல்ல. அஹ் சரவண தளத்துல வந்து த- தயங்கி அப்படிங்கிறதுக்கு வந்து என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா, பிரகாசமாக இல்லாமல் மங்கி இருக்கும் அப்படின்னு. அதாவது தாழ் சாதகருக்குள் வீற்றிருக்கின்ற இறைவியின் திருவடிகள் அவற்றிற்கு உள்ளேயே பிரகாசமாக இல்லாமல் மங்கி இருக்கும் ஜோதியை தாள், அதாவது மூச்சு காற்று அது மூலமாக அப்படிங்கிற மீனிங்ல கொடுத்துருக்காங்கம்மா. நன்றிங்கம்மா, நீங்க தொடருங்கம்மா.
நன்றி நன்றி நன்றி. அதான் தயங்குதல் அப்படின்னா அந்த இடத்துல இருக்கு அப்படின்னு நான் எடுத்துக்கிறேன். ஏன்னா ஆஹ் முன்னாடி இருக்கக்கூடிய அந்த மந்திரத்துல எல்லாத்துலயுமே தேவி எங்கனும் ஒளிர் விடுகிறாள் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து நம்ம பார்த்தோம். ஆஹ் கரந்த சக்தி ஆஹ் தன்னருளாலே அவள் தழைத்தங்கிருந்தவள் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா? அப்ப உம், தழைத்தல் அப்படின்னாலே அந்த இடத்துல வந்து ஆஹ் பெருகி வர்றதுதான் தழைக்கிறது. குடும்பம் தழைக்கிறது, வம்சம் தழைக்கிறது, இதெல்லாம் நம்ம சொல்லுவோம். அப்போ அது பெருகி வர்றதை தான் வந்து நம்ம தழைத்தல் அப்படின்னு நம்ம வந்து அஹ், சொல்லுவோம். அதனால அந்த ஒரு இடத்துலயும் வந்து அப்போ அப்போ வந்து அந்த ஆம், ஆஹ் வன்னியானது, அந்த அக்னியானது அஹ், கொழுந்து விட்டு எரிகிறது அப்படின்னு தான் நம்ம பார்த்தோம். நான் அஹ் இன்னொன்னு வந்து நின்ற இச்சக்தி நிலை பெற நின்றிடில் கண்ட இவ்வன்னி கலந்திடும் அப்படின்னாரு. அப்ப நிலை பெற நிற்கக்கூடிய அந்த ஒரு விஷயத்தையும் அங்கேயே சொல்லியாச்சு. அப்போ அங்கேயும் வந்து ஆஹ் நல்ல ஓங்கி எழுகின்ற நல்ல ஆஹ் காத்திரமான நல்ல ஆஹ் என்ன சொல்றது, ஆஹ் ஆரோக்கியமான ஒரு இடம் இருக்கிற மாதிரி தான் சொன்னோம். அப்புறம் பண்டைய வாயு பகையை அரித்திட அறுத்திட அப்படின்னு சொன்னாரு. அப்போ அந்த அளவுக்கு அது வீரியமான ஒரு வன்னியா தான் இருந்தது. அதனால இந்த இடத்துல நம்ம வந்து தயங்கிய அப்படிங்கிறதுக்கு வந்து ஆஹ் அங்கே இருக்கு அந்த வன்னி அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். ஆஹ் ஆனா நான் பாக்குறது தாளதினுள்ளே தாங்கிய ஜோதியை அப்படின்னு சொல்லி, தாழ் அப்படின்னா என்ன அப்படின்னாக்க ஆஹ் எங்க வேணா எடுத்துக்கலாம். நம்ம எங்கே இருக்கக்கூடியதோ அந்த இருப்பிடம், அந்த இருப்பிடத்தில் இருக்கக்கூடிய ஜோதி. அப்ப இந்த இடத்துல எந்த இடத்துல இருப்பிடம் இருக்கு அப்படின்னா மூலாதாரம். மூலாதாரம் நம்ம வந்து எதை வேணா எடுத்துக்கலாம். ஆஹ் திருவடி அப்படின்னு சொல்லும்போது ஆஹ் கௌரிமா சொன்னாங்க திருவடின்னு எடுத்துக்கலாம் அப்படின்னு. ஆமா, எடுத்துக்கலாம். திருவடிங்கும் போது இ- இ- ஒரு ஒருத்தர் திருவடின்னு ஒரு ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. ஆஹ் பக்தியில மிஞ்சி இருக்கிறவங்க ஹிருதய கமலத்தை சொல்லுவாங்க. ஆஹ் யோகத்துல மிஞ்சி இருக்கிறவங்க ஆஹ் ஆஹ் ஆக்ஞைய சொல்லுவாங்க. இன்னும் சூட்சுமமா இருக்கிறவங்க ஆஹ் கண்களை சொல்லுவாங்க திருவடின்னு சொல்லிட்டு. உம் ஆம், இன்னும் பக்தி பெருக்குல இல்லைன்னா யோகத்துல மிஞ்சி அஹ் இறையோடு கலந்திருக்கக்கூடிய அதனால என்னுடைய உன்னுடைய என்னுடைய தலையின் மேல் உன்னுடைய தாள்களை வை அப்படின்னு சொல்லி இறைவனுடைய தாள்கள் நம் தலையின் மேல் இருக்கிறது அப்படின்னு எடுத்துக்கிறவங்க இருக்காங்க. சோ இந்த இடத்துல இருப்பிடம் அப்படின்னு எடுத்துக்கிறது உகந்ததா இருக்கும். எல்லா எல்லா இடத்துலயுமே இருக்கக்கூடியதா இருக்கும். சோ தாளதினுள்ளே தாங்கிய ஜோதியை அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய அந்த ஜோதியை கால் எ- இந்த இந்த மந்திரம் முழுக்க முழுக்க ஒரு விஷயத்த சொல்லி கொடுக்குறாங்க. நம்ம எப்படி பண்ணணும், இந்த மந்திரம் ஜெபிக்கும் பொழுது நாம் என்ன செய்ய வேண்டும். நீ எங்க வேணா இருக்கட்டும் உன்னுடைய அந்த ஜோதி, நீ உன்னுடைய மூலாதார நெருப்பு உனக்கு வரலையா, இன்னும் நீ இன்னும் எழும்பி தேவி வந்து முழுமையாக உன்னை ஆட்கொள்ளவில்லையா, அங்க இருக்கட்டும். இல்ல ஹிருதய கமத்துல இருக்கியா இருந்துக்கோ, இல்ல மணிப்பூரகம்ல இருந்திருக்கியா இருந்துக்கோ, எங்க வேணா இருந்துக்கோ. அந்த ஜோதியை எவ்வாறு நீ கொண்டு செல்ல வேண்டும் அப்படின்னு ஒரு சூட்சுமம் சொல்றாரு. என்ன சொல்றாரு? கால் அதுவாக கலந்து கொள் என்று. கால்னா நமக்கு தெரியும் மூச்சு இல்லைங்களா? அப்ப அந்த மூச்சுல வந்து ஆஹ் மூச்சை வந்து எதுல வைக்கிறோம் அப்படின்னா அந்த அந்த ஜோதியில வை. இவ்வளவு நாள் நம்ம என்ன சொல்லிட்டு இருந்தோம்? ஆஹ் ஆஹ் அந்த ஜோதி ஆஹ் இடகலை பிங்கலையோடு மூச்சு இருக்கும். சுழுமுனை வழியா கொண்டு போகும்போது நமக்கு ஜோதி தரிசனம் தெரியும் அப்படின்னு தான் நம்ம சொல்லிட்டு இருந்தோம். இப்ப என்ன சொல்றாங்க, திருப்பி அந்த சுழுமுனை சுவாசத்தை அந்த ஏன்னா அது ஏற்கனவே அக்னிக்கலை பார்த்தீங்களா, அதனால அந்த சுவாசத்தை மீண்டும் நீ அந்த ஜோதியில் வை. அதை ஜோதியில எப்படி வைக்க முடியும்? இந்த பீஜாட்சரத்தை சொல்லுவதன் மூலம், கௌம் என்று ஆரம்பிக்கக்கூடிய இந்த பீஜாட்சரத்தை சொல்லுவதன் மூலம் நம்மால் அந்த சுழுமுனையில் எழும்பக்கூடிய அந்த ஒற்றை மூச்சை வந்து நம்மளால அந்த ஜோதியில வைக்க முடியும். அப்படி ஜோதியில் வைக்கும் பொழுது நீங்க யோசிச்சு பாருங்க, நம்ம முன்னாடி காலம், இப்பெல்லாம் யாரு கேஸ் தான் வைக்கிறோம் நம்ம. ஆனா முன்னாடி நீங்க பாத்தீங்கன்னா அடுப்பு அடுப்பு வந்து எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதை வந்து அந்த அதனுடைய தசை மாத்தணும்னாலோ இல்லைன்னா ஆஹ் பிரிச்சு விடுறதுன்னு சொல்லுவோம். அந்த கொள்ளிக்கட்டையை எடுத்து ஒண்ணு எரிப்பு அடக்குவாங்க, இல்லைன்னா வேற ஒரு பக்கமா அந்த கொள்ளிக்கட்டையை திருப்பி வைப்பாங்க. ரெண்டும் இல்ல கொஞ்சம் புகை மண்டிருச்சு அப்படின்னா என்ன பண்ணுவாங்கன்னா, ஊதுகுழல் வச்சு, ஓமக்குழல்னு சொல்லுவோம் நம்ம அதை, எங்க வீட்டுல எல்லாம் வெண்கலத்துல இருந்தது. அந்த ஓமக்குழலை வச்சு என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஃபூன்னு ஊதுவோம். ஊதும்போது அந்த புகை நம்ம நம்ம வாயிலிருந்து வரக்கூடிய அந்த வாயுவானது அந்த தீயில பட்டு தீ சட்டுன்னு கொழுந்து விட்டு எரியும். அப்போ என்ன நடக்கும் அப்படின்னா, அப்படியே பானை மேல வரைக்கும் அந்த தீயினுடைய நாக்குகள் வந்து வரும். அது வரைக்கும் சாதாரணமா எரிஞ்சிட்டு இருந்தது நடமிட ஆரம்பிக்கும். இதை நம்ம ரிவர்ஸ்ல பண்ணிட்டோம்னா புகை வா தொண்டைக்குள்ள போயிடும். நிறைய நடந்திருக்கும், அதுவும் அந்த மாதிரி நடந்திருக்கு. சோ அந்த மாதிரி கால் அதுவாக கலந்து கொள் என்று இந்த இடத்துல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் சொல்றாரு. மால் அதுவாக வழிபாடு செய்து நீ. இந்த இடத்துல அநேக உரையாசிரியர்கள் என்ன சொல்றாங்கன்னாக்க, பரவசத்தோடு ஆஹ் உன்னுடைய நினைவற்று அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துல வந்து மால் அதுவாக, மால்னா விருப்பம். சோ ஃபுல்லி கான்சியஸா நான் முழுக்க முழுக்க தேவியோடு இருக்கிறேன் அப்படின்ற ஒரு ஆஹ் எண்ணத்தோடு ஒரு அற்புதமான ஒரு ஒரு அதாவது இதுதான் தேவிதான் என் இலக்கு, அதுக்கு மேல என் இலக்கு எதுவும் கிடையாது. ஏன்னா அதுக்கப்புறம் அது விருப்பமா மாறிடும். யார் மேல மாத்திரம்தான் விருப்பம் வைக்கணும் அப்படின்னா தேவி மேல மாத்திரம்தான் விருப்பம் வைக்கணும். அதனாலதான் சொன்னாங்க ஈசனோட ஆசை ஆயினும் ஆசை அருமேன் அப்படின்னு. அப்போ அது ஆசையா போயிடும். ஆனா யாருமே தேவியை பத்தி அந்த மாதிரி சொல்லவே இல்லை. தேவியை பற்றிக்கொள், தேவியை விருப்பத்தோடு பற்றிக்கொள் அப்படின்னு தான் சொன்னாங்க. ஏன்னா அவளை பற்றி கொண்டால் போதும், அதுக்குதான் இந்த வாழ்வே. அப்புறம் அவளோட வேலை அது, நம்ம வேலை இல்ல. ஈசனை கொண்டு சென்று பற்றுவது நம்ம வேலை இல்ல, அது அவளோட வேலை. அந்த அவ அதை பண்ணிடுவா. அப்ப நம்ம அவளை பற்றி கொண்டால் போறோம். அப்ப நம்மளால ஈஸியா பண்ண முடியும். தேவியை பற்றி கொள்வது என்பது ஈஸி. ஏன்னா நம்ம பார்த்தோம் ஐம்பத்தி ரெண்டு நாடி நரம்புகள்ல அவ உட்கார்ந்திருக்கா. பச்சை அவளுக்கு பாங்கி மாறிட்டு அவ அத்தனை பேரும் கூட இருந்து she is helping, அவ்வளோ ஹெல்ப்ஃபுல்லா இருக்கா. அப்ப அவளை நம்ம பற்றிட்டோம்னா நிறைவு வந்துடும். உம் நீங்க இந்த இடத்துல ரொம்ப சூட்சுமமா அவர் சொல்றாரு பாருங்க, மால் அதுவாக வழிபாடு செய்து நீ, வழிபாடு செய்து நீ. அப்ப இந்த இடத்துல வந்து அவரு யார எதை வழிபாடு செய்ய சொல்றாரு? காலதுவாக கலந்து கொண்ட அந்த ஜோதி உயர்ந்து எழுகிறது. அப்படி எழும் பொழுது உம் அதை வந்து நீ மாலதுவாக வழிபாடு செய்ய. அப்ப வழிபாடுங்கும் போது இந்த ஆன்மாவினுடைய வேலை வந்துடும். அந்த ஏன்னா யோகத்துல போகும்போதுதான் ஆன்மா வந்து தன்னுணர்வற்று போகக்கூடிய ஒரு தன்மை வரும். வழிபாடுங்கும் போது பிரார்த்தனை, உம் பக்தி அப்படின்னு வரும்போது தன்னுணர்வு இருக்கணும். அதனால நான் இந்த இடத்துல மாலது அப்படிங்கிறத வந்து விருப்பம் அப்படிங்கிறேன். என்ன விருப்பம்? பொண்ணு பொருள் எல்லாம் இல்ல. நிறைய பேர் அந்த தவறதான் பண்ணுவாங்க. ஸ்ரீவித்யா பண்ணா இவ்வளவு பொருள் கிடைக்கும், இவ்வளவு பொன் கிடைக்கும், இவ்வளவு அது கிடைக்கும், இவ்வளவு இது கிடைக்கும் அப்படிலாம் இல்ல.
அந்த நம்முடைய விருப்பங்கள் எல்லாம் நிறைவேறும். எது விருப்பம் அப்படிங்கிறது அந்த இடத்துல முக்கியம். தேவியை பற்றி கொள்ளுதலே நம்முடைய விருப்பம். அந்த விருப்பம் கண்டிப்பா நிறைவேறும். அதனாலதான் சொல்றாரு, மாலதுவாக வழிபாடு செய்து நீ பால் அது போல பரந்தெழுவினிலே அப்படின்றார். அப்போ ஆஹ் என்ன பால், என்னது பால் அதுவாக அப்படின்னா மில்கா இல்ல, பால்னா அந்த அருந்தக்கூடிய பால் இல்ல, வெண்மையாக, அப்ப நிறமிலியாக நம்ம என்ன பண்ணிடுவோம் அப்படின்னாக்க உம் மேல வந்து பறந்து ஆகாய கூற்றில் கலந்து கொள்ளுவோம் அப்படின்னு சொல்றாரு. அப்ப அதுதான் அந்த பால் அப்படிங்கிறதுக்கு உண்டான அடையாளமா நம்ம பாக்குறோம். நம்ம பாக்குறோம் இல்லையா, நிறைய மேகத்திற்கு பால் போல மேகம், பால் போலவே வான் மீனிலே நீ காணவே நான் ஏதோ சினிமா பாட்டு நம்ம அர்த்தநாரியா இருந்தா அழகா சொல்லுவாரு. அந்த மாதிரி நம்ம மேகத்திற்கு அந்த மாதிரி நிறைய அடையாளங்களை நம்ம சொல்லுவோம். அந்த மாதிரி இந்த இடத்துல ஆகாய கூற்று அப்படிங்கிறதுக்கு இந்த பால் அப்படிங்கறத ஒரு அடையாளமா வைக்கலாம். சோ இந்த இடத்துல ரொம்ப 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 சூட்சுமமான விஷயத்த சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, நம்முள்ளே தங்கி இருக்கக்கூடிய அந்த ஜோதியை, அந்த ஜோதி எங்கனம் வருகிறது? தேவியினுடைய பெரும் கருணையினால் நம்முள்ளே மறைந்து நிற்கக்கூடிய சக்திகள் கிளர்ந்து எழுந்து நமக்கு நன்மை செய்வதற்காக இயங்குகிறார்கள். அங்கனம் இயங்கும் பொழுது ஜோதி வடிவாக நம்முள்ளே கனல் எழும்புகிறது. அந்த கனலை நீ என்ன பண்ணு அப்படின்னா உன்னோட விட்டுறாத. அந்த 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 சிம்டம்ஸ் தெரிஞ்சோடனே ஆஹ் எல்லாம் முடிஞ்சு போச்சு நமக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னு விட்டுறாத. இல்லைன்னா வெறும் புற அடையாளங்களை காமிச்சு அதற்குண்டான பலன் அனுபவிக்க தொடங்காத. நீ என்ன பண்ணு, கால் அதுவாக கலந்து கொள் என்று. எப்ப சுழுமுனை சுவாசம் வரும்? மனசு சிதறாமல் இருக்கும்பொழுதுதான் சுழுமுனை சுவாசம் வரும். மனது உடல் சிதறாமல் இருந்து ஒரே ரொம்ப சூட்சுமமான மந்திரங்க இது. கால் அதுவாக கலந்து கொள் நீன்னு சொல்லிட்டாரு. அப்ப எப்போ சுழுமுனை சுவாசம்? அப்ப பிகாம் படிச்சா சிஏ பண்ணலாம், இல்ல ஆஹ் அப்படி ஒரு பேச்சு சொல்றேன், இந்த சிஏ பண்ணலாம் அப்படின்னா பிகாமுக்கு என்ன பண்ணணும்? பிளஸ் டூல காமர்ஸ் எடுத்திருக்கணும். பிளஸ் டூல காமர்ஸ் எடுக்கணும்னா நீ டென்த்ல எவ்வளவு மார்க் வாங்கியிருக்கணும், இவ்வளவு அடிப்படை எல்லாம் இருக்கும். நீ இப்ப டென்த் வரணும்னா நீ ஃபிஃப்த் பாஸ் பண்ணிருக்கணும். ஃபிஃப்த் பாஸ் பண்ணணும்னா நீ எல்கேஜி யூகேஜி படிச்சிருக்கணும். அப்போ அந்த ஒரு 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 சிமிட்டலை மாத்திரம் சொல்லி வச்சுட்டாரு நம்மகிட்ட, காலதுவாக அப்படின்னா உன்னுடைய சுழுமுனை சுவாசம். அப்ப சுழுமுனை சுவாசம் என்ன நடக்கணும், எப்படி நடக்கணும், அதெல்லாம் நம்ம பின்னாடி போய் உள்ள சேர்த்து வச்சுக்கணும். அந்த மாதிரி மாலதுவாக அப்படின்னு சொல்றாரு. அதுவும் அந்த விருப்பத்தோடு வழிபாடு செய்யணும். வழிபாடு அப்படிங்கும்போது இந்த இடத்துல ஆன்மாவினுடைய வேலை இருக்கு. உள்ள இந்த உடலுக்கும் ஆன்மாவிற்குமான அந்த தொடர்பு இருக்கு. அதுவும் ஒரு சூட்சுமமான ஒரு இது. அப்ப அந்த இடத்துல நீ கான்சியஸா, ஃபுல்லி கான்சியஸா நீ தேவியை பற்றிக்கொள், விருப்பம் நிறைவேறிடும். அப்புறம் ஷீஸ் அ லிஃப்ட், அவ்வளவுதான். அதான் சொல்றாரு, பாலது போல பரந்தெழுவினிலே அப்படின்னு. It's again ஜாம் பேக்ட் மந்திரங்க. ஒரு ஒரு வார்த்தைக்கும் அந்த தாள் அப்படிங்கிறதுக்கே நம்ம ஒரு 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 ஏழு விளக்கம் பார்த்தோம். நம்ம எந்த தாள் எது தாள் அப்படின்னு ஒரு பார்த்தோம். அந்த மாதிரி இந்த கால் அதுவாக அந்த கல சுழுமுனை சுவாசம் எப்பொழுது அமையும், அதற்கு இந்த காரணி சக்திகள் எப்படி இருக்கிறாங்க, இதை வச்சு ஒரு ஒரு பெரிய பார்வை. அப்ப இதை படிக்கும்போது ரொம்ப கனமா நம்ம ஃபீல் பண்ணணும். அப்ப ஏன்னா அத்தகைய ஒரு விஷயத்த உள்ள வச்சிருக்கிறாங்க திருமூலர். ஆஹ் இப்படி ஒரு அற்புதமான ஒரு ஜாம்பேக்ட் மந்திரத்தை, ஒரு செறிவான ஒரு ஆஹ் மந்திரத்தை உங்களோட பகிர கிடைத்த இந்த கால வேளைக்கு நன்றி சொல்லி என்னுடைய பகிர்தலை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றிங்கம்மா. அ அருமையான விளக்கங்கள். நிறைய சிந்திக்க வைக்கிற விஷயங்கள் நிறைய சொன்னீங்கம்மா. ரொம்ப நன்றிங்கம்மா. அதே மாதிரி இந்த வழிபாடுங்கிறத வந்து நீங்க சொல்லும்போது எனக்கும் ஒண்ணு தோணுச்சு. அதாவது அந்த விருப்பத்தோடு அந்த அ, அவர் அவங்க வ- வழியில நடக்கிறதே அதான் வழிபாடுன்னு நினை ந- நினைக்கிறேன் நான். அவங்களோட விருப்பப்படி அவங்கள சரணடைகிறது. அந்த சரணடைகிறதுல அதுல தான் நம்ம விருப்பம் இருக்கும்போதே அந்த மனம் வந்து தூய்மை ஆயிடும். அந்த ம- மனம் வந்து அன்போட அந்த பக்தின்ற அந்த இதுல இருக்கும். அந்த வழிபாடுன்றதுல அவங்க வழியில நடக்கிறதுன்றதே நம்ம நம்ம நம்மள்ட்ட இருக்க ஈகோ போயிடும். நான் நடக்கிறேன்றது இருக்காது. அவங்க வழியில நம்ம நடக்கிறப்ப அந்த ஈகோவும் போயிடும். அஹ் கர்ம வினைகளும் போயிடும். இது எல்லாத்தையும் யோசிக்க வச்சுது எனக்கு. நன்றிங்க அம்மா. ரொம்ப அருமையா இருந்தது. வாங்க விந்தியாம்மா. வணக்கம் அம்மா.
அனைவருக்கும் வணக்கம். ஓம் சிவசக்தி போற்றி, ஓம் திருமூலரே போற்றி. விண்ணில் பறக்கும் வித்தை அறிவாய். திருமந்திரம். தாளத்தின் உள்ளே தாங்கிய சோதியை காலதுவாக கலந்து கொள் என்று மாலதுவாக வழிபாடு செய்து நீ பாலது போல பறந்தெழு விண்ணிலே. அருமையான திருமந்திரம். உச்சி துளை உள்ளே இருக்கின்ற ஒளிச்சுடரை நடுநாடி வழியே கூடி கலந்திடச் செய்து மூலாதார மூச்சை மேலே செலுத்தி அகத்தவம் செய்ய மாசு மறுவற்ற பால் போல விளங்கும் சுழுமுனையில் லயிக்க விண்ணில் பறப்பது போன்ற நிலை நீ அடைய பெறுவாய். தாள் என்பதன் பொருள் உச்சித்துளை, கால் என்றால் மூச்சுக்காற்று, மால் என்பது விருப்பம், பால் என்றால் தூய்மை, விண் மதி மண்டலம். கழக வெளியீட்டில் திருவருள் அம்மை தாமரை நாளம் போலும் உச்சி தொலையிலே விளங்கி கொண்டிருக்கும் திருவருட் சுடரை நடுநாடி உயிர்ப்புடன் கூடி சென்று வேறற கலந்து கொள்ளென்று அருளினள். திருவருள் அம்மையினிடத்து பேரன்பு பூண்டு வழிபாடு செய்வாயாக.
கள்ளமில் உள்ளத்தால் அவ்வுள்ளம் பால் போலாகி வெளியாகிய புருவ நடுவின்கண் அவ்வெளியுடன் நிறைந்திருப்பாயாக. தாள் என்றால் பிரம்மரந்திரம், கால் பிராணவாயு, மால் விருப்பம், பாலது போல களங்கம் அற்று, விண் புருவ மத்தி. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். சிவசிவ திருச்சிற்றம்பலம்.
நன்றிங்கம்மா. நிறைய விளக்கம் கேட்டாச்சு. நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கிட்டோம். நம்ம அதை திரும்ப திரும்ப கேட்கும்போது நமக்கு நிறைய புரிதல் வருது. ந- நிறைய விளக்கங்கள் கேட்கும்போது. ரொம்ப நன்றிங்கம்மா. வாங்கய்யா, அஹ், ரத்னகுமார் ஐயா.
நன்றிங்கம்மா. நிறைவு செய்து கொள்வோம். திருமந்திரம் கேட்க ஓத பயில அறிவில் உணர்வில் தூய்மையும் ஆன்ம உணர்வும் துணிவும் சஞ்சலம் சங்கடமற்ற வாழ்க்கையும் சிவன் மீது உண்மையான உணர்வு பெறுதலும் கிட்டும். யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்ற திருமூலரின் கூற்றுக்கேற்ப வந்திருந்து கருத்துக்களை பகிர்ந்து கொண்ட சான்றோர்களுக்கும் மெய்யன்பர்களுக்கும் மிக்க நன்றி. தளம் நிறைவடைகிறது. மீண்டும் நாளை காலை ஆறு முப்பது மணிக்கு கேள்வி ஞானம் ஆன்ம சுவாச நிகழ்வில் சந்திப்போம். ஐந்து, நான்கு, மூன்று, இரண்டு, ஒன்று.